பண்ணி போட்டுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகரும் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியுமான திரு பாலச்சந்திரன் சார் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் விஷ்ணு. வணக்கம்
சார். தேர்தல் களம் பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. பல்வேறு அரசியல் தலைவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இந்த ரெண்டு மாநில கட்சிகளுமே தேவையில்லை, தேசிய கட்சிக்கு ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி முன்வைக்கிறாங்க. இவங்க யாருமே தேவையில்லை, தமிழ் தேச பிள்ளைகள் தான் வரப்போகிறோம், எங்களுக்கு வாய்ப்பு தாங்கன்னு சீமான் ஒளி வாங்கி வச்சுட்டு எல்லா இடத்துலயும் ஓங்கி ஒழிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பரப்புரை களத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
சரியான பார்வை என்னன்னு சொல்லி இருக்கும்னா, ஆம், நான் ஆ, மாபெரும் ஆம், பண்பாட்டு செழுமை அ, பின்னணியை கொண்ட ஆ, தமிழனாக பிறந்த ஒரு பெருமைமிகு இந்தியன் அப்படிங்கிறதான் சரியான பார்வையா இருக்க முடியும். இதைத்தான் பாரதியார் வந்து அந்த காலத்திலே சொன்னார். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திரு நாடு அப்படின்னு ரொம்ப அழகா வரிசைப்படுத்தி சொன்னார். அந்த மாதிரி யோசிக்கிறது நல்லா இருக்கும். இப்ப சன்ஸ் ஆஃப் the சாயில்னு சொல்லி சொல்றாங்க, அவங்க வந்து தமிழ்நாடு தமிழருக்குன்னு சொல்லி சொல்றாங்கன்னா யார் தமிழருங்கிறத பத்தி ஒரு தெளிவு இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த தெளிவோட சொன்னா நல்லா இருக்கும். இப்ப அஞ்சு அஞ்சு தலைமுறையா இருக்காங்க, பத்து தலைமுறையா இருக்காங்க, இப்ப அவங்களாம் தமிழர்கள் இல்லைன்னு சொல்லி ஆயிருமா? அப்படி ஆக முடியாது. அப்ப அவங்க தமிழுக்கு கொடுத்த கான்ட்ரிபியூஷன் வந்து இல்லைன்னு சொல்லி ஆயிருமா? இல்லை தமிழ்நாடு கொடுத்த கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னு சொல்லி ஆகுமா? இப்ப எனக்கு அவங்களோட டெஃபினிஷன் தெரியாது, அதனால நான் அவங்களை கிரிட்டிக்கலா பார்க்கல. அது என்ன டெஃபினிஷன் தெரியாத போது அவங்களை விமர்சிக்கிறது வந்து சரியா இருக்காது. ஆனா இந்த bjp வந்து நாடு முக்கியம் நாடு முக்கியம். இந்த தமிழ்நாட்டுல வந்து ஒரு கவர்னர் ஒருத்தர் அனுப்பி வச்சாங்க. அவர் மாநிலங்கள்ல வளர்ந்தா என்ன வளர்ச்சி, அதுல என்ன இருக்கு, தேசம்தான் வளரும்னாரு. இந்த அடிப்படை புத்தி கூட இல்லையா? மாநிலங்கள் வளர்ந்தா தானே தேசம் வளரும். முனிசிபாலிட்டியும் பஞ்சாயத்தும் வளர்ந்தா தானே மாநிலம் வளரும். அப்ப அது கூட இல்லாம பேசுறாங்க அப்படின்னா அவங்களுடைய இதே வந்து ஒரே நாடு, ஒரே தேர்தல், அடுத்து ஒரே சாப்பாடு இப்படி சொல்லி அடுத்து ஒரே ட்ரெஸ்ஸு ஆரம்பிப்பாங்க. ஒரு காலத்துல பூட்டான்ல வந்து சதன் பூட்டான்ல வந்து நேபாளி ஆரிஜின் பூட்டனீஸ்னு அவங்களுக்கு சொல்லுவாங்க. நேபாளில இருந்து வந்தவங்க, கடுமையான உழைப்பாளிகள். அவங்க தார்பாய்ச்சி வச்சு கட்டியிருப்பாங்க. இங்க இவங்க வந்து பூட்டனுடைய தொல்குடி மக்கள் வந்து அவங்க வேற மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பூட்டான் மன்னருடைய இதெல்லாம் நீங்க படத்துல பார்த்திருப்பீங்க, அவங்க வேற மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு காலத்துல என்ன பண்ணாங்க, அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாரும் போடணும்னு சொல்லிட்டு அந்த நாட்டுல ஒரு சட்டம் கொண்டு வர பார்த்தாங்க. உடனடியாக அதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு. என்னுடைய ட்ரெஸ் கோடை வந்து நீ எப்படி மாற்ற முடியும்? அதுக்கப்புறம் அதை ரிலாக்ஸ் பண்ணி விட்டாங்க. இப்போ இங்க வந்து நான் பார்த்திருக்கேன், ஏர் இந்தியா வந்து இப்போ பிரைவேட்டுக்கு போயிருச்சு. அது கவர்மெண்ட்ல இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க பதவிக்கு வந்த உடனே, bjp பதவிக்கு வந்த உடனே ஏர் இந்தியாவில் இனிமேல் வெஜிடேரியன் சாப்பாடு தான். அதுக்கு நீ யார் நான் என்ன சாப்பிட்றதுன்னு டிசைட் பண்றதுக்கு? நான் காசு கொடுத்தேன், உன்கிட்ட பிச்சையா கேட்டேன்? நான் காசு கொடுத்தானே டிக்கெட் வாங்குறேன். என்னோட விருப்பப்படி நான் சாப்பிட்றத தடுக்கிறதுக்கு நீ யாரு? இப்ப இதெல்லாம் வந்து தான் கலாச்சார ஆதிக்கம்ங்கிறது. முளையிலே கிள்ளி எறியப்பட வேண்டிய விஷவத்துக்கள் இதெல்லாம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நயன்தாரான்னு ஒரு இவங்க நடிகை நடிச்ச ஒரு படத்துல வந்து நான் வெஜிடேரியன்லாம் அது வந்து பிராமண பொண்ணு கதைப்படி நான் வெஜிடேரியன்லாம் சமைக்கணும், கேட்டரிங் பண்ற பொண்ணு சொல்லும்போது அதுக்கான ஒரு விவாதம் நடக்கும்போது ராமரே வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்ற காட்சி வந்த உடனே பயங்கர எதிர்ப்பு வந்து ஓடிடி தளத்துல இருந்து அந்த படத்தை தூக்கிட்டாங்க பயந்து போய். இப்ப நான் கேட்கிறேன், வால்மீகி ராமாயணத்துல வந்து ராமன் வந்து இது சாப்பிட்டிருக்காரு, நான்வெஜ் சாப்பிட்டிருக்காரு, மதுபானங்கள் அருந்திருக்காருன்னு சொல்லி இருக்கு. இப்ப ராமன் மாம்சம் சாப்பிட்டதுலயே மதுபானம் அருந்தனாலே அவர் வந்து யோக்கியத்தனம் இல்லாதவரா போயிட மாட்டாரு. According to the legend, he is Kshatriya and Kshatriyas are entitled to have their their own kind of meals. இப்போ இது பாருங்க எந்த அளவுக்கு போகுதுன்னு. இது வரைக்கும் ஏன் சாப்பாட்டை தான் வெஜிடேரியனை சாப்பிடணும்னு சொன்னாங்க. இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க, பகவான் ஸ்ரீ ராமச்சந்திர புரானே வந்து என்ன சாப்பிட்டாருன்னு கேள்வியே கேட்கக்கூடாது, அவர் வெஜிடேரியன் சாப்பாட்டை தான் சாப்பிட்டாதான் சொல்லுவோம், அதை கேட்டுக்கோங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இது எவ்வளவு கீழ்த்தரமான க கல்ச்சரல் இம்போசிஷன். அதனால வந்து நாடு நாடுன்னு சொல்லி பேசுறாங்களே, அவங்க மாநிலத்தை பத்தி பேசல பேசலைன்னா அவங்களுக்கு நாட்டை பத்தி அக்கறை இல்லை, மாநிலத்தை பத்தி அக்கறை இல்லைன்னு பேச்சு. இதுல வந்து திரு ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு வந்து குறிப்பிடத்தக்கதாக, ஆஹ் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கிறார். ஏன்னா அவர் ஒரு மாநில தலைவர், ஆனா அவர் பேசுறது வந்து இந்தியாவை பத்தி பேசுறாரு, இந்தியாவை பத்தி சிந்திக்கிறார். இப்ப இன்னைக்குன்னு இல்லை, இப்ப பல பேருக்கு தெரியாது. நைன்டீன் செவன்டில வந்து திரு கருணாநிதி அவர்கள் வந்து முதல்வர் ஆனதுக்கு உடனடியாக ராஜமன்னார் கமிட்டி, ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதி வச்சு ராஜமன்னார் கமிட்டின்னு சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷனை பத்தி இது பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணாங்க. அந்த கமிட்டி வந்து தன்னுடைய ஒர்க்கை அவ்வளவு நல்லா பண்ணாங்க. எல்லா ஸ்டேட் லெஜிஸ்லேச்சருக்கும், சபாநாயகர்கள் எல்லாருக்கும், இதுல எம்பிஸ், அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்கள், இவங்க பார்லிமெண்ட்டுடைய சபாநாயகர், இது மாதிரி எல்லாருக்கும் கொஸ்டினர் அனுப்புனாங்க. கொஸ்டின் அனுப்பி சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ல இந்தந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்கு, உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டுட்டு அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. முக்கியமான ஒரு விஷயம் அந்த ரிப்போர்ட்ல வந்து இந்த இது கார்பன் பேஸ்ட் இது இருக்கிறதே, இந்த பெட்ரோல் கேஸ் இதெல்லாம் இருக்கு, அதுக்கான உரிமை வந்து ராயல்டி வந்து மாநில அரசுகளுக்கும் கொடுக்கப்பட வேண்டும்ங்கிறது அதுல உள்ள ஒரு ரெக்கமெண்டேஷன். இந்த ரெக்கமெண்டேஷனை வந்து ஏற்றுக்கொண்டிருந்தது என்றால், ஒன்றிய அரசு ஏற்றுக்கொண்டிருந்தது என்றால் அஸ்ஸாம் அஜிடேஷனே வந்திருக்காது. அப்ப அந்த ராஜமன்னார் கமிட்டி வந்து தமிழ்நாட்டை பத்தி மட்டும் யோசிக்கல, அவங்க இந்தியாவை பத்தி யோசிச்சாங்க. அதே வழியில இன்னைக்கு வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் இது ஜனநாயகத்திற்கு நேர்ப ஏற்பட போகின்ற ஒரு பேர்வத்தாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து தமிழ்நாட்டை பத்தி மட்டும் யோசிக்கல. நம்ம எல்லாருமே அப்படித்தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து மாநில கட்சிகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கலாம், தமிழ்நாட்டுக்கு வெளியில அவங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் இல்லாமல் இருக்கலாம். ஆனா தமிழ்நாடு என்பது பரந்துபட்ட இந்தியாவின் ஒரு பகுதி, அதை நம்ம என்னைக்குமே மறந்துடக்கூடாது. அதனால அதுதான் சரியான பார்வையாக இருக்க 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 முடியும். என் மாநிலம் என் நாடு அப்படிங்கிறது.
சார், பல் பல்வேறு அரசியல் தலைவர்கள் குறித்து பல்வேறு விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இருந்தாலும், இப்போ ரொம்ப நேரோ டவுன் ஆகி டாபிக் வந்து katchatheevu ஃபோக்கஸ் பண்ணி வருதா சார்? பிரதமர், தமிழ்நாடு பாஜக தலைவர் பேசுறாரு, அதற்கு எதிர்வினையா திராவிட கட்சிகளின் தலைவர்களான மு க ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் கடுமையான எதிர்வினையா அதற்கு ஆட்டுறாங்க. இந்த katchatheevu விவகாரம் இப்போ ஒரு இரண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த பிள்ளைகளுக்கு முதல்ல இந்த katchatheevu விவகாரம்னாலே என்னன்னு தெரியாது. இந்த விவகாரத்தை அரசு எவ்வாறு அணுக வேண்டும்? இந்த katchatheevu விவகாரத்தில் மீண்டும் katchatheevu இந்தியாவுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சார்?
ஒரு வாய்ப்பு இருக்கலாம். அதாவது ஸ்ரீலங்கா வந்து ராஜீவ்காந்தி ஜெயவர்தனே அக்கார்டு ஒப்பந்தம் போட்டபோது அந்த ஒப்பந்தத்துடைய ஒரு பகுதி என்னன்னா, வட மாநிலமும் வட மாகாணம்னு சொல்லுவாங்க அவங்க. ஸ்ரீலங்காவுடைய வட மாகாணமும் கிழக்கு மாகாணமும் ரெண்டு இணைத்து இணைத்திட வேண்டும், ஒரு மா மாகாணமும் ஆக்கிடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வட மாகாணத்திலையும் கிழக்கு மாகாணத்திலையும் தமிழர்கள் அதிகமாக இருந்தாங்க. அப்போ அவங்களை சேர்த்து ஒரே மாநிலம் ஆக்கிருங்கன்னு சொல்லி சொன்னபோது அது it was a part of the agreement. அதே மாதிரி அவங்க இணைச்சாங்க, ரெண்டையும் இணைச்சிட்டாங்க. ஆனா இணைத்து தேர்தல் நடந்துச்சு, ஒருத்தர் வந்து இதா இருந்தாரு, சிஎம் இருந்தாரு, இப்படி எல்லாம் இருந்து முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த நாட்டுடைய சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொன்னாங்க, இது பார்லிமெண்ட் அப்ரூவல் இல்லாம ரெண்டு மாநிலத்தை நீங்க இணைக்க முடியாது, அதனால அந்த இணைப்பு செல்லாதுன்னு சட்டம் போட்டாங்க. இப்போ இங்க இந்தியா வந்து katchatheevu க்கு கொடுத்தது வந்து பார்லிமெண்ட்டுடைய கன்கரன்ஸ் வாங்கவே இல்லை. அதனால பார்லிமெண்ட் கன்கரன்ஸ் வாங்காம இது வந்து கொடுத்தது செல்லாது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து போட்டா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படலாம். ஆமா, katchatheevu கொடுத்தது செல்லாது அப்படின்னு சொல்லி வரலாம். ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, எதை சாதிப்பதற்காக நீங்கள் அதை செய்ய போகின்றீர்கள்? katchatheevu அப்படிங்கிறது ரொம்ப குட்டியோண்டு தீவு. உதா நம்ம நாட்டுடைய ஒரு பகுதியை இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா முதல்ல என்ன பார்ப்பாங்கன்னா டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி பார்ப்பாங்க. இது வந்து நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்கு குந்தகமாக இருக்குமான்னு பார்ப்பாங்க. இந்த ஒரு சின்ன தீவு வந்து இருக்கு, டீகோ கார்சியா இந்து மகாசமுத்திரத்தில் இருக்காங்க. இங்கெல்லாம் என்ன பயம்னா, டீகோ கார்சியா வந்து இவங்க சைனாக்காரங்க மாதிரி ஒரு ஆள் அங்க வந்து உட்காந்துட்டாங்கன்னா அவங்க அங்கிருந்து ஏவுகணைகள்லாம் ஏவலாம், அது இன்டர் கான்டினென்டல் மிசைல்லாம் ஏவலாம் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. இப்ப நம்ம இந்தியா மேல படையெடுக்கிறதுக்கு katchatheevu பயன்படுத்தலாமா? இப்ப katchatheevu பயன்படுத்துறதுன்னா katchatheevu பயன்படுத்தி என்ன தீங்கு இந்தியாவுக்கு விளைவிக்க முடியுமோ அதை ஸ்ரீலங்கால உட்காந்துக்கிட்டே விளைவிக்கலாம். அதனால katchatheevu வச்சுதான் இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு எந்த குந்தகமும் இருக்குன்னு சொல்லி கிடையவே கிடையாது. அதனால அந்த அந்த கோணத்திலிருந்து பார்க்கும்போது katchatheevu அவங்களுக்கு கொடுத்தது எந்த விதத்திலையும் ஏன்னா இந்த இதெல்லாம் கொஞ்சம் ராமநாதபுரம் ராஜாவுக்கு வந்து சேதுபதிக்கு வந்து katchatheevu வந்து உரிமையா இருந்ததுன்னு சொல்லிட்டு சில காலம் உரிமையா இருந்திருக்கும். ஏன்னா அதற்கான ஆவணங்கள் இருக்கு. இப்ப சில காலம் இருந்துச்சுங்கிறத வச்சு பெர்மனண்டா வந்து ஹோல்டு பண்ண முடியாது. மேரிடைம் பவுண்டரி வந்து இது பண்ணும்போது, டிவைஸ் பண்ணும்போது katchatheevu விஷயம் சரியாக சரியாக இல்லை, அவை கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை பிரிட்டிஷ் அரசாங்கத்தால. அந்த காலத்திலிருந்தே ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் வந்து அது ஒரு ஸ்டேட்டு, அது வந்து இன்னொரு இன்னொரு இதா இருந்தது, நாடா இருந்தது ஸ்ரீலங்கா. ரெண்டுமே பிரிட்டிஷ் காலனியா இருந்தது. ஆனா அந்த நாடு வந்து உரிமை கோருச்சு அந்த காலத்திலேயே. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப இதை பத்தி பேசி அது வந்து ஒரு ஏர்க்சம் இஷ்யூவா இருக்க வேண்டாம், நமக்கும் ஸ்ரீலங்காவுக்கு இடையில் நல்ல உறவு இருக்குன்னு சொல்லி டிசைட் பண்ணி அவங்க வந்து katchatheevu வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சுசாரிந்து அவங்களுடைய சாவர்னிட்டி வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணிடுச்சு. அக்செப்ட் பண்ணதை பத்தி இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, இங்க வந்து there was neither, நாம் கொடுக்கவும் இல்லை எடுக்கவும் இல்லை, அது என்னைக்குமே நமக்கு சொந்தமா இருந்ததில்லை, அதனால அந்த பிரச்சனை வரலன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்து ரொம்ப தெளிவா இந்த அரசு BJP அரசு இருக்கிற நேரத்துல ரொம்ப தெளிவா வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்த katchatheevu விஷயத்துல இதுவரைக்கும் இந்திய அரசு எடுத்த நிலைப்பாடு அனைத்தும் சரியான நிலைப்பாடுதான் அப்படின்னு விளக்கமா சொல்லியிருக்காங்க. கோர்ட்லயும் வந்து இந்த கேஸ் நடக்குது. அந்த கோர்ட்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய additional solicitor general solicitor general அவர் வந்து சொல்றாரு, அப்ப நம்ம வந்து போ போரிட்டு அந்த நாட்டை ஆக்கிரமிச்சு தான் எடுக்கணும், அதுக்கு என்ன தேவை இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவங்க எல்லாருமே katchatheevu வந்து கொடுத்தது சரிதான்னு சொல்லி பேசுறாங்களே, இன்னைக்கே பிரதம மந்திரி வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து katchatheevu இந்திரா காந்தியும் கருணாநிதி சேர்ந்து காலவாரி விட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இவங்களுடைய அங்க வந்து அரசு நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்கு, அதை விட்டுட்டு இங்க வந்து தனிப்பட்ட நிலைப்பாடு இன்னொன்னு எடுக்கிறாங்களே.
இதுல
இது இவங்களுக்கு ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் ஏன் அதை பத்தி அஜிடேட்டட் ஆகாம இருக்காங்கன்னா, அவங்களுக்கு நல்லா தெரியும், சும்மா எலெக்ஷனுக்காக விளையாடுறாங்க அவ்வளவுதான், யாரும் இதுல சீரியஸ் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அதை பத்தி கவலைப்படாம இருக்காங்க. பொதுமக்களை ஏமாற்றுவதற்காக இந்த விஷயத்தை BJP கையில் எடுத்திருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல. அதான் சார், இந்த விமர்சனத்துல தான் சார் ஒரு சின்ன மாற்று கருத்து சொல்லப்படுது. அதாவது என்னன்னா, ஸ்ரீலங்கன் மீடியா வந்து இந்த பிரதமரோட பேச்சு, இந்த BJP அரசாங்கத்தினுடைய பேச்சுனால அஜிடேட் ஆயிருக்காங்க. ஸ்ரீலங்கால வந்து இந்தியாவுக்கு எதிரான வாய்ஸஸ் வந்து அதோட மீடியால வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இவங்க இங்க அரசியல் பண்றதுக்காக பேசுற பேச்சுக்கள் ஸ்ரீலங்கால ஒரு அஜிடேஷனை உருவாக்கி ஒரு ரெண்டு நாட்டு பவுண்டரிஸ்ல ஒரு பதட்டத்தை உருவாக்கும் சூழ்நிலை உருவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா இல்ல அப்படிதான் இருக்கா? இல்ல நீங்க சொல்ற மாதிரி Sri Lankans are very clever enough that இது அரசியல் தான், இதுல வந்து நம்ம இதுல தலையிட வேண்டிய அவசியம் இல்லை, இதுக்கும் நமக்கு தொடர்பு இல்லைன்னு இருக்காங்க?
அரசு வழியில அவங்க வந்து பெருசா கவலைப்பட மாட்டாங்க. ஆனா இதை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிங்கள பேரினவாதம் வந்து அங்க உள்ள முப்பத்தி லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் தமிழர்களுக்கு மறுபடியும் இடைஞ்சல் பண்ணலாம். அந்த ஆபத்து இருக்கு. இந்த பிரச்சனையை இப்ப கிளப்பி விடுறது மூலம் சிங்களவர்கள் வந்து ஒரே கல்ல ரெண்டரை ரெண்டு வாங்க, இவங்க வந்து ஒண்ணு இதுல ஒரு பிரச்சனை ஆக்க போறது இல்லை, இன்டர்நேஷனல் பவுண்டரி இன்டர்நேஷனல் அக்கார்டு ஆயிருக்கு, அதை எதிர்த்து இவங்க ஒண்ணும் செய்ய போறது இல்லைன்னு தெரியும். ஆனா இப்ப அவங்க பேசுறாங்களோ அதை வச்சு சிங்களவர்கள் மத்தியில வந்து ஒரு விஷயத்தை தூண்டலாம். ஏன்னா அங்கேயும் ஒரு பேரினவாதம் நடந்துகிட்டு தான் இருக்கு, இங்க இந்துத்துவான்னு பேசுற மாதிரி அங்கேயும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால இது எந்த விதத்துல பார்த்தாலும் அங்க உள்ள தமிழர்களுக்கு வந்து இடைஞ்சலான ஒரு விஷயம், அதுல சந்தேகமே கிடையாது. இது தேவையில்லாம வந்து இந்த விஷயத்தை இப்ப கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆனா BJP எப்பயுமே இது மாதிரி கீழ்த்தரமான பாலிடிக்ஸ்ல ஈடுபடுவாங்க. ஒரு தடவை வந்து கர்நாடகாவில் எலெக்ஷன் நடந்துகிட்டு இருந்தபோது அருண் ஜேட்லி அந்நேரம் உயிரோடு இருந்தார். இங்க வந்து குடிநீர் திட்டத்தை வந்து அமல்படுத்திக்கிட்டு இருந்தாங்க ஹோசூர்ல. அப்போ உடனடியாக அவர் வந்து ஒரு ப படகுல வந்து பரிசல் இருக்கு, அந்த பரிசல்ல வந்து இதெல்லாம் எங்க எங்க கர்நாடகத்தை சேர்ந்தது, நீங்க இதுல பண்ண முடியாதுன்னாரு. நீங்க இந்த மாதிரி குடிநீர் திட்டத்தை இப்ப அமல்படுத்த தப்பு, ஏன்னா இந்த ஏரியாவே உங்களுக்கு சொந்தம் கிடையாதுன்னு புதுசா ஒண்ணு ஒரு கரடியை கிளப்பி விட்டார். இப்ப அந்த நேரத்துல வந்து கலைஞர் வந்து முதலமைச்சர் இருந்தார். அவர் உடனடியாக வீணான கற்பனைகளில் ஏன் ஈடுபடுகிறீர்கள்னு சொல்லியிருந்தாருன்னா உடனே ஜேட்லி என்ன சொல்லியிருப்பாரு அங்க போய் எலெக்ஷன்ல பார்த்து போய் பாத்தீங்களா, காங்கிரஸும் dmk ஒன்னா இருக்காங்க, காங்கிரஸ்காரங்க வந்து dmk வந்து நாங்க உங்க பகுதியை உங்களுக்கு கொடுக்க மாட்டோம் கன்னடியர்களுக்குன்னு சொல்றாங்க, காங்கிரஸ் கூட சேர்ந்தவன் தானே சொல்றேன், அப்ப நாங்க உங்களுக்கு பெட்டரா அவங்க உங்களுக்கு பெட்டரான்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த கீழ்த்தரமான அரசியலுக்கு முயற்சி பண்ணார். நான் ரொம்ப கீழ்த்தரமான அரசியல் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான அரசியல் பண்ணவே கூடாது. பொதுமக்கள் மனசுல ஒரு அஜிடேஷனை கிளப்புற ஒரு விஷயத்த, அதுவும் உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயத்த. ஆனா கலைஞர் வந்து ரொம்ப ராஜதந்திரமா மௌனம் காத்தார். இந்த நேரத்தில் நம்முடைய இது எலெக்ஷன் ஆலியா இருக்காங்க, அவங்களுக்கு இந்த இதுல நம்ம தேவர் மகன் ஒரு படத்துல வந்து இவர் கமலஹாசன் இவருடைய சிவாஜி கணேசனுடைய பையன். அப்ப இவர் வந்து அவருடைய தம்பி மகன் நாசர் வந்து ஒரு பிரச்சனையை கிளப்புவார், கொஞ்சம் கீழ்த்தரமா பேசி ஒரு பிரச்சனையை கிளப்புவார். உடனே இவருக்கு கண்ணதாசன் இவருக்கு கமலஹாசனுக்கு பொங்கும், விருட்டுன்னு கோபமா எந்திரிப்பார். ஆனா அந்நேரம் சிவாஜி சொல்லுவாரு, டேய் அவன் கலவரம் கிளப்புறதுக்குன்னே வந்திருக்கான்டா, அதுக்காக வேண்டிய பேசுறான், நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்துவார். அது மாதிரி அன்னைக்கு கலைஞருக்கு தெரியும் கலவரத்தை கிளப்புறதுக்காக இந்த மாதிரி கீழ்த்தரமா பேசுறாங்கன்னு, அதுல அவர் ரியாக்ட் பண்ணல. ஆனால் ஸ்ரீலங்கா வந்து அது மாதிரி ரியாக்ட் பண்ணாம இருக்க மாட்டாங்க. அது every challenge is an opportunity அப்படின்னு சொல்லி எந்த ஒரு சவாலும் ஒரு வாய்ப்பினை தருகிறது அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி பாத்தீங்களா, நம்ம நாட்டை வந்து திரும்ப நம்ம நாட்டு பகுதி எடுத்துக்கணும்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. தமிழ்நாட்டுல வந்து பாருங்க, தமிழ்நாட்டுக்காரங்க இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி பேசுறாங்க. எல்லாத்துக்கும் என்ன காரணம்? இந்தியா எப்பயுமே வந்து நம்மளை எதிர்த்து இந்த மாதிரி பண்ணுதுன்னா இங்க உள்ள தமிழர்கள் வந்து அதை தூண்டி விடுறாங்களே, ஏதாவது கதை சொல்லாமல அங்கேயும். அப்ப அங்க உள்ள தமிழர்கள் இடைஞ்சலா போகும்ல, அதுதான் நோக்கம். இது இது அவங்களுடைய நோக்கம் அதுவா இருக்கும். ஆனா இவங்க தேன்கூட்டுல அனாவசியமா கையை வைக்கிறாங்க. ரொம்ப கீழ்த்தரமான பாலிடிக்ஸ். நான் கேட்கிறேன், பத்து வருஷம் பதவியில் இருந்தீங்களே, நீங்க சொல்றதெல்லாம் நிஜம்னா, katchatheevu வந்து தாரை வார்த்துட்டாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றது நிஜம்னா, பத்து வருஷம் ஏன் தூங்கிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு வலிமை இல்லையா? பத்து வருஷமா நீங்க வந்து கோர்ட்ல என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? katchatheevu கொடுத்தது சரிதான் தானே சொல்லிட்டு இருக்கீங்க. அங்க அப்படி பேசிட்டு இங்க இப்படி வந்து பேசுனீங்கன்னா இது என்ன பரிதாபம்னா, இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி லெவல்ல இருக்கவங்களாம் அப்படி பேசுறாங்களேங்கிறதான் பரிதாபம். ஒரு third rate third level politician வந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்க அரசியல் பேசுறது அப்படித்தான் அவங்களுக்கு தெரியும், அவ்வளவுதான் பேசுவாங்க அப்படின்னு விட்டுறலாம். இவங்களே அப்படி பேசினா என்ன செய்ய முடியும்?
சார், தமிழ்நாட்டுல களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய பாஜகவின் வேட்பாளர்கள் பலரும் நட்சத்திர முகங்கள் தான். ஆளுநரா இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், தமிழ்நாடு பாஜகவின் தலைவர் annamalai, ஏற்கனவே மாநிலங்களவைக்கு எம்பியா இருக்கக்கூடிய திரு எல் முருகன், அப்புறம் நடிகையாவும் பல்வேறு கோணங்களிலும் அறியப்பட்ட ராதிகா சரத்குமார், இந்த மாதிரி பல்வேறு முகங்களை வந்து இறக்கியிருக்காங்க. இவங்க எல்லாருக்காண்டியும் பிரதமர் மோடி வந்து ரோட் ஷோ பிரச்சாரம் பண்றாரு. நம்ம தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் பாக்குறோம், மாநாடுகள் பாக்குறோம். இந்த ரோட் ஷோங்கிற கல்ச்சர் தமிழ்நாட்டுல அவ்வளவு பாப்புலர் கிடையாது. அப்படி ஒரு யுக்தியை வைத்து பிரச்சாரம் செய்ய திரு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் தமிழ்நாடு வருகிறார். இந்த பிரச்சார பாணி தமிழ்நாட்டுல ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
கர்நாடகாவில் பலம் பொருந்தியதாக இருக்கின்ற பாஜக பலம் பொருந்தியதாக இருக்கின்ற கர்நாடகாவிலே அது இம்பாக்டை கிரியேட் பண்ணல, அவ்வளவுதான் சொன்னேன்.
இந்த
தமிழ்நாட்டுல BJP வந்து திரும்ப திரும்ப சில தவறுகள் செய்யறாங்க. ஒரு அரசியல் கட்சி வந்து எப்படி வளர முடியும்னா, தன்னுடைய சாதனைகளை பிற இடங்களில் தாங்கள் நிகழ்த்திய சாதனைகளை சொல்லியோ, அல்லது இங்கு எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இங்கு ஆளுங்கட்சியில் உள்ள தாங்கள் காணுகின்ற குறைகளை சொல்லியோ அரசியல் நடத்த முடியும். இவங்க அது மாதிரி என்ன செய்யறாங்க? இந்த பத்து வருஷமா இவங்க என்ன சாதிச்சாங்கன்னு கேட்டா என்ன சாதிச்சாங்க? வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னாங்கல்ல, என்னாச்சு? ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபா கொடுப்பேன்னார்ல, என்னாச்சு? விவசாயிகள் வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன்னார்ல, அது என்னாச்சு? இந்த கேள்வி கேட்டா அவங்ககிட்ட என்ன பதில்? உலகத்துல உள்ள மொத்த இளைஞர்கள் மத்தியில இருக்கிற வேலை, எத்தனை இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்களோ அதுல ஏறக்குறைய எண்பது விழுக்காடு இந்த உலகத்தில் உள்ள மொத்த இளைஞர்கள்ல ஏறக்குறைய எண்பது விழுக்காடு இந்தியாவில் இருக்காங்களாம். இது இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் ஐஎல்ஓ வந்து சொல்லுது. வேர்ல்டு பேங்க் வந்து இந்தியா வந்து is to is to do பிசினஸ்ல வந்து ரொம்ப முன்னணியில் இருக்குன்னு சொன்னாங்கன்னா உடனே இவங்க எல்லாரும் பாத்தீங்களா வேர்ல்டு பேங்கே சொல்லி சேம்பாங்க. இப்ப ஐஎல்ஓ எப்படி சொல்லிச்சுன்னு கேட்டா ஐஎல்ஓ எல்லாம் நம்ப முடியாதும்பாங்க. இவங்களுக்கு வசதியா எது வருதோ அதை ஏத்துக்குவாங்க. இதுதான் இவங்க பேசுறது. இப்ப இந்த இந்த இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறனால இந்த பிரச்சனைகளை சொல்லி அவங்க வந்து ஓட்டு கேட்கவே முடியாது, அவங்களுக்கு தெரியுது. அதனால ஒரு மாய்மாலத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த மாய்மாலத்தை உருவாக்க டைவர்ஷனரி டாக்டிக் தான் இது எல்லாமே. இவ்வளவு நட்சத்திர ஆட்கள் இருந்தும் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. பிரதம மந்திரி இங்க வந்து நேரடியாக வந்து ரோட் ஷோ நடத்தினாலும் ஜெயிப்போங்கிற நம்பிக்கை இல்லை. அதனால கூட இந்த டைவர்ஷன் டாக்டிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இப்ப இவங்க வந்து நட்சத்திர வேட்பாளர்கள் இருக்காங்க, அவங்க போய் சொல்லட்டுமே, அவங்களுடைய personal charisma plus parties charisma, இந்த ரெண்டு பார்ட்டி ஸ்ட்ரென்த், இதெல்லாம் வச்சு ஓட்டு கேட்கட்டுமே.
தமிழ்நாடு அரசியல் களத்துல பரப்புரை ரொம்ப தீவிரமா போய்கிட்டு இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்ல இது குறித்து இன்னும் தீவிரமா பேசலாம். உங்க பிஸியான டைம்ல டைம் ஒதுக்கி நமக்கு இவ்வளவு அரசியல் விஷயங்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much.
வணக்கம். வணக்கம்ங்க.